Living Info Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பொதுவாக வீட்டு பத்திரம் நகல் எடுக்கும் போதும், பேருந்தில் பயணிக்கும் போதும், ஒரு இடத்தில் இருந்து வேறு இடத்திற்கு மாற்றும் போதும் தொலைந்து போக அதிக வாய்ப்புள்ளது. அவ்வாறு தொலைந்து விட்டால் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த காணொளியில் பார்க்கலாம் வாங்க. வீட்டு பத்திரம் காணாமல் போனவுடன் காவல் நிலையத்தில் தெளிவாக எழுதி புகார் மனு கொடுக்க வேண்டும். புகார் மனுவை பெற்றுக்கொண்ட பிறகு காவல் நிலைய அதிகாரி CSR ரசீது கொடுப்பார்கள். பிறகு உடனடியாக பத்திரப்பதிவு அலுவலகத்தில் முறையாக விண்ணப்பம் செய்து காணாமல் போன பத்திரத்திற்கு 2 சர்டிஃபைட் காப்பி ஆஃப் டாக்குமெண்ட், அதாவது நகல் ஆவணம் பெற்றுக்கொள்ள வேண்டும். தற்பொழுது ஆன்லைன் மூலமாகவும் சர்டிஃபைட் காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் பெற்றுக்கொள்ள முடியும். அதன் பிறகு காணாமல் போன ஆவணம் சம்பந்தமாக ஆங்கிலம் மற்றும் தமிழ் நாளிதழ்களில் விளம்பரம் கொடுக்க வேண்டும். அந்த விளம்பரத்தில் மனுதாரரின் பெயர், முகவரி, காணாமல் போன ஆவணத்தின் எண் மற்றும் வருடம் ஆகியவை தெளிவாக குறிப்பிடப்பட்டு இருக்க வேண்டும். பிறகு 4 அல்லது 5 நாட்கள் தேடி பார்த்தும் பத்திரம் கிடைக்கவில்லை எனில் மீண்டும் காவல் நிலையம் சென்று தெரியப்படுத்த வேண்டும். அவ்வாறு காவல் நிலையம் செல்லும் போது கீழ்கண்ட ஆவணங்களை கொண்டு செல்ல வேண்டும். பத்திரப்பதிவு அலுவலகத்தில் இருந்து பெறப்பட்ட சர்டிஃபைட் காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் ஆவணம் 2 நகல்கள், மனுதாரரின் சமீபத்திய பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், மனுதாரரின் ஆதார் கார்டு அல்லது ஓட்டர் ஐடி கார்டு அல்லது பாஸ்போர்ட், தமிழ் மற்றும் ஆங்கில நாளிதழ் விளம்பரத்தின் அசல், மனுதாரரின் அண்டர்டேக்கிங் அபிடவிட். அதன் பிறகு மேலும் சில நாட்கள் தொலைந்து போன ஆவணத்தை தேடி பார்ப்பார்கள். அவ்வாறு தேடியும் கிடைக்கவில்லை எனில் காவல் நிலைய அதிகாரி நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட், அதாவது ஆவணத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை என்ற சான்றிதழை கொடுப்பார்கள். நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட் பெற்றுக்கொண்ட பிறகு நோட்டரி அட்வொகேட் மூலமாக நடந்த அனைத்து சம்பவத்தையும் விளக்கி ஒரு உறுதிமொழி சான்று பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அசல் நோட்டரி உறுதிமொழி பத்திரம், பத்திரிகை விளம்பரத்தின் அசல், காவல் நிலைய புகார் CSR மனு ரசீது, FIR மற்றும் அசல் நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட் ஆகிய 6 ஆவணங்களும் இருந்தால்தான் உங்கள் நகல் பத்திரம் தொலைந்த ஒரிஜினல் ஆவணங்களுக்கு பதிலாக பயன்படுத்த முடியும். மேலும் தொலைந்து போன ஆவணத்திற்கு இணையாக கருதப்படும். இந்த நகல் பத்திரத்தை வைத்து வீடு விற்கலாம், மற்றோருக்கு மாற்றலாம், அனைத்து பரிமாற்றமும் செய்யலாம். ஆனால் சில வங்கியில் கடன் பெறுவதற்கு இந்த நகல் ஆவணத்தை வங்கிகள் ஏற்பது இல்லை. எனவே காணாமல் போன வீட்டு பத்திரத்தை வைத்து settlement deed, release deed, partition deed போன்ற பத்திரமாக மாற்றி அந்த பத்திரத்தை வைத்து கடன் பெறலாம். வீட்டு பத்திரம் தொலைந்து போவதை தடுப்பது மற்றும் அதை பாதுகாப்பதற்கான சில வழிமுறைகள். சொத்து பத்திரத்தை பாதுகாப்பான இடத்தில் வைத்திருக்க வேண்டும். நெருப்பு, எண்ணெய், இங்க், பெயிண்ட் போன்ற பொருட்கள் படாமல் பாதுகாப்பான இடத்தில் வைக்க வேண்டும். வீட்டு பத்திரத்தை பிளாஸ்டிக் கவரில் வைத்தால் அடிக்கடி வெளியே எடுத்து மீண்டும் உள்ளே வைக்க வேண்டும். ஏனெனில் பத்திரத்தில் உள்ள எழுத்துக்கள் பிளாஸ்டிக் கவரில் ஒட்டிக்கொள்வதன் மூலம் பத்திரத்தின் எழுத்து அழிந்து விடுகிறது. பத்திரத்தை பதிவு செய்யும் போதே இரண்டாம் பிரதி செகண்ட் காப்பி ஒன்றை பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த செகண்ட் காப்பியை இபி பெயர் மாற்றத்திற்கு, பட்டா பெயர் மாற்றத்திற்கு, ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் பெயர் மாற்றத்திற்கு, கட்டிட அனுமதிக்கு என தேவையான இடங்களில் ஒரிஜினலுக்கு பதில் செகண்ட் காப்பியை பயன்படுத்தலாம். இதனால் ஒரிஜினல் அடிக்கடி வெளியே எடுக்கப்பட்டு தொலைவது தடுக்கப்படும். பெரும்பாலும் ஒரிஜினல் நகல் எடுக்கும் கடைகளில் நகல் எடுக்க செல்லும் போது அதிகம் தொலைகிறது. பத்திரத்தை கலர் ஜெராக்ஸ் போட்டு அதனை மாஸ்டர் காப்பியாக பயன்படுத்தலாம். எல்லா பத்திரங்களையும் முறையாக ஸ்கேன் செய்து கூகுள் டிரைவ், ஒன் டிரைவ் போன்ற கிளவுட் பேஸ்டு ஸ்டோரேஜில் சாஃப்ட் காப்பியாக வைத்துக் கொள்வது மிக பயனுள்ளது. மேலும் தேவைப்படும் போது சாஃப்ட் காப்பிகள் மூலம் நகல் எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.